வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நம்ம சேனல் Aha wow M M Tv.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
எல்லாரும் பேசினாங்க. படைப்பு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுனாங்களா இல்லையா? படைப்பு சிறப்பாக இருந்தால் தான் படிப்பாளி படி படிப்பான் அப்படின்னு இவங்க இவங்க அப்படி கிடையாது. எங்கள் படிப்பாளிகள் படிக்க போய் தாங்க உங்கள் இலக்கியத்துக்கு சிறப்பு. ஆடுவார் இல்லாத அரங்கமாய், பாடுவார் இல்லாத பாடலாய், தேடுவார் இல்லாத திரவியமாய், தீண்டுவார் இல்லாத தின்பண்டமாய், யாரும் எடுத்து படிக்காத புத்தகமாய் இருந்தால் உங்க படைப்பாளிக்கு என்ன மதிப்பு? எங்க படிப்பாளிகள் தான் அதை கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? மலர்ல போய் வண்டுகள் என்ன செய்யுது? தேன் எடுக்க போகுது. அதனுடைய உடம்புல மகரந்தங்கள் ஒட்டிக்கிடுது. இன்னொரு மலர்ல போய் அந்த தேனி உட்காருது. உட்காரும்போது இங்க பெற்ற அந்த மகரந்த பொடி அந்த பூவுக்கு கடத்தப்படுது. இப்போ அந்த பூ காயாக மாறுகிறது, கனியை தருகிறது, இனப்பெருக்கம் நடக்கிறது இல்லையா? இதுக்கு கடமையாற்றுவது எது? ஒரு தேனி இல்லையா? மலர்ல இருந்து தேனை சேகரிச்சு கூட்டுல கொண்டு வைக்குது, நமக்கெல்லாம் தேன் கிடைக்குது இல்லையா? அது மாதிரி இந்த படிக்கக்கூடியவர்கள் தானேங்க. இப்போ ஒரு விஷயம், புறநானூறு நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கலைஞர் கருணாநிதி அதை படிச்சுட்டு எளிமையாக கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஒரு வீட்டில் வாசல்ல பாரதி மாதிரி ஒரு பெண்ணு உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு வீரன் வாரான். ஓடி வந்தான் ஒரு வீரன். அவர் சொல்றார் பாருங்க, ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான், ஆடி வந்த சிறுமி போலே பெருமூச்சு வாங்குகிறாய், ஆண்மகனா நீ தம்பி. இவ சாப்பிட்டுட்டு இருக்கா, ஒருத்தன் ஓடியாரான். என்ன செஞ்சிருக்கா? இவளுடைய பையனை அந்த நாட்டை காப்பதற்காக அவன் கையில வேலை கொடுத்து, நீ போய் எதிரிகளை அழித்து இந்த நாட்டை காப்பாற்று, இந்த நாட்டுக்காக போய் போராடு அப்படின்னு காலை நேரத்துல அவன் பையனை போர்க்களத்துக்கு அனுப்பி வச்சிருக்கான் நாட்டை காப்பதற்காக. அந்த பையனை பத்தின ஒரு செய்தியை சொல்லதுக்கு ஒரு வீரன் வாரான். இவ வாசல்ல உட்கார்ந்துருக்கான், வீட்டு வாசல்ல. ஓடி வந்தான் ஒரு வீரன். கலைஞர் சொல்றார் பாருங்க, எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு செய்தி பாட்டி என்றான், ஆடி வந்த சிறுமி போலே பெருமூச்சு வாங்குகிறாய், ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வயசான பொம்பளாவா, இவ்வளவு மாதிரி இல்லை இல்லையா? எப்படி சொல்றா? வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு அவன் சொல்றான் இல்லையா? அப்படி சொல்லிட்டு சொல்றான், மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான்.
இல்லையா? ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். உடனே இவ சொல்றா, ஆடி வந்த சிறுமி போலே பெருமூச்சு வாங்குகிறாய் ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. உடனே அவன் சொன்னான், வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன்மகன் களத்தில் என்றான். உடனே இவ சொன்னாளாம், தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான், காயம் மார்பிலா இல்லை முதுகிலா களற்றுவாய் என்றாள். தாயம் ஆடும்போது காய்களை வெட்டுற மாதிரி தான்டா போர்க்களத்துல வீரனை வெட்டுவாங்க. என் மகன் மார்புல நெஞ்சில் அப்படி வேல் தாங்கி இறந்தானா, இல்ல அவன் பயந்து போய் எதிரிகளை கண்டு பயந்து ஓடும்போது வேலை எரிந்து கொண்டார்களா, அவனுடைய புறமுதுகுல அவன் புண் வாங்கி இறந்தானா, அதை சொல்லு. சாவான்னு தெரியும், போர்க்களத்துக்கு போனா நடக்கத்தான் செய்யும். அந்த வீர தமிழச்சியினுடைய வீர உரையை கலைஞர் எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்தார் இல்லையா? நிறைய விஷயங்களை நம்ம படிக்கிறோம். என்னதான் படைப்பாளிகள் நல்ல படைப்புகளை படைத்திருந்தாலும் கூட என்ன அதை எளிமையாக்கி நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதை படித்தவங்களால தாங்க முடியும். என்ன என்னுடைய மாணவி பேசும்போது சொன்னான், திருவள்ளுவருக்கு சிலை அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் திருவள் திருக்குறளை முழுமையாக வாசிச்சு அந்த திருக்குறளின் பெருமையை உணர்ந்த ஒருவரால் தான் அவங்க சிலை அமைக்க முடிந்தது. அப்ப எல்லா பெருமைக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பா சொன்னான். அழகா சொல்லாங்க, மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை, இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை கலந்து பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிளவி ஒருத்தி. இந்த செய்திகள் எல்லாம் பாருங்க, எளிமைப்படுத்தி கொடுக்கறாங்க அப்படின்னா யாரால முடியும்? படிப்பாளிகளால முடியும். இல்ல வார நான் வார விஷயத்து வரேன், நீங்க அவசரப்படாதீங்க இல்லையா? நதியின் பிழையென்று நறுமுணலின்மை கம்பன் எழுதுறான். அதை படித்த கண்ணதாசன் எழுதுறான், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா. இந்த மாதிரி செய்திகளை கொடுக்கணும் இல்லைங்க, யார் கொடுப்பா சொல்லுங்க பார்ப்போம் இல்லையா? நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் சொன்னாங்க இல்லையா? ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். பட்டுக்கோட்டை எடுத்துட்டு பாடுறாரு, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி, கரும்பு கொல்லையில் வாய்க்கா வெட்டி, சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. உடனே அவன் மனைவி கேட்கா, காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையங்காலும் தான் மிச்சம், கையங்காலும் தான் மிச்சம். அதுக்கு அவன் பதில் சொல்றான், காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு காலமே இருக்குது பின்னே, காலமே இருக்குது பின்னே.
வாழை குலைக்குது சோலை தழைக்குது, ஏழைகளுக்கு அதில் என்ன கிடைக்குது? வாழை குலைக்குது சோலை தழைக்குது, ஏழைகளுக்கு அதில் என்ன கிடைக்குது? கூளை குடிக்குது நாளை கழிக்குது, ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்குது. மாடா உழைச்சவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்திலே சேருவதால் வரும் தொல்லையடி. பஞ்சப்பரம்பரை வாழ்வதற்கு தினம் பண்ண வேண்டியது என்ன மச்சான்? தினம் கஞ்சி கஞ்சா என்றால் வயிறு நிறையாது, சிந்திச்சு முன்னேற வேணுமடி. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, இல்லையா? இதெல்லாம் கொடுக்கணும். பட்டுக்கோட்டை வந்து நிறைய புத்தகங்களை படிச்சவன் கிடையாது. ஆனா இப்படி கொடுக்க முடியுது அப்படின்னு சொன்னா அவனுடைய அறிவாற்றல், அவனுடைய படைப்பு திறன். எத்தனை கவிஞர்கள் அவன் ஒன்றும் அதிகமாக பாட்டு எழுதலை, மொத்தமே ஒரு இருநூத்தி பத்து பாட்டு தான் பட்டுக்கோட்டை எழுதியிருக்காரு. இருபத்தொன்பது வயசு வரைக்கும் தான் வாழ்ந்திருக்காரு இல்லையா? ஆனா அந்த பட்டுக்கோட்டை கொடுத்த பாட்டு இன்னைக்கும் நிக்குது. பாரதியார் முப்பத்தொன்பது ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். காலனே இங்க வாடா, உன்னை நான் புல் என மதிக்கிறேன், என் காலருகே வாடா உன்னை உதைக்கிறேன் அப்படின்னாரு. பாரதியார்ட்ட போய் சொன்னாங்க, சும்மா இருக்கப்படாதா? ஏன் போய் அவரு பார்த்தசாரதி கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாரு. அங்க தேங்காய் பழமெல்லாம் பிரசாதமா கொடுத்து அனுப்புனாங்க. இவர் அதை வீட்டுக்கு கொண்டு போயிருக்க வேண்டியதானே, யானைகிட்ட கொண்டு கொடுக்க போயிருக்காரு. ஏன்னா அவருக்கு உயிர்கள் மேல ரொம்ப அன்பு உண்டு. உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், தெய்வ உண்மை தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும்னு எழுதினவர் அல்லவா? காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு எழுதினவர் இல்லையா? கொண்டு போய் கொடுக்காரு யானைகிட்ட. அது பாவம், அது என்ன மனநிலையில இருந்ததோ தெரியல. பாரதியார் அப்படியே வாரி சுருட்டி தூக்கி எரிஞ்சிட்டு கோயில் மதில் சுவர்ல போய் பாரதி விழுந்தான். அந்த அடிபட்டு வலி தாங்காம காய்ச்சல்ல கிடந்து இறந்து போனான். அவர் காய்ச்சல்ல படுத்து கிடக்காரு. பாரதியார்ட்ட போய் கேட்காங்க, சும்மா இருக்கப்படாதா, யானைகிட்ட போய் எதுக்கு வம்பிழுத்திய அப்படின்னு. உடனே நம்முடைய பாரதியார் சொன்னாரு, நம்முடைய மகாகவி சொன்னாரு, நீங்கெல்லாம் சாதாரணப்பட்டவனுங்கடா, உங்களுக்கெல்லாம் யமன் எரும மாட்டு மேல வருவான், நான் மகா கவிஞன், அதனால எனக்கு யமன் யானை மேல ஏறி வந்திருக்காண்டா அப்படின்னு இருக்காரு. எப்படிப்பட்ட படைப்பாளி தெரியுதா? வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டு உண்ண உணவு, உடுக்க உடை, குடியிருக்க வீடு, எதுக்குமே அவருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தார். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினவாய், அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், பத்து பனிரெண்டு தென்னை மரங்கள் பக்கத்திலே வேண்டும், அங்கு முத்து சுடர் போலே நிலவு ஒளி முன்பு வர வேண்டும், கத்தும் குயிலோசை என் காதில் பட வேண்டும், சித்தம் மகிழ்ந்திடவே தென்றல் என்னை தொட வேண்டும், பாட்டு கலந்திடவே எனக்கு ஒரு பத்தினி பெண் வேண்டும், எங்கள் கூட்டு களியிடையே கவிதைகள் கொண்டு தர வேண்டும் அப்படின்லாம் பாடினார. கடைசி வரைக்கும் அவருக்கு ஒரு வீடே கிடையாது இல்லையா? படைப்பாளிகள் பூரா கஷ்டப்பட்டிருக்க தானே செய்றாங்க. மூலதனம் நூலை எழுதின அந்த ஜென் காரல் மார்க்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டார். தன்னுடைய காதல் மனைவி எவ்வளவு பெரிய வசதி படைச்ச வீட்டில இருந்து வந்தாளே அந்த ஜென்னி, அவளை கண்கலங்காம பார்க்க முடிஞ்சுதா? அவனால பார்க்க முடியலையே. காரல் மார்க்ஸ் ஜென்னியை விட நாலு வயது இளையவன். இன்னொன்று தெரியுமாங்க, காரல் மார்க்ஸோட எழுத்து பதிப்பகத்தார்களுக்கு புரியாது. நம்ம ஊர் டாக்டர்கள் மருந்து சீட்டு எழுதுவாங்க பாருங்க, அது மாதிரி தான் அவன் எழுத்து அப்படி கிறுக்கெல்லாம் எழுதுவான். ஆனா அந்த எழுத்தை படிக்கக்கூடிய ஆற்றல் ஜென்னிக்கு மட்டும்தான் இருந்தது.
என்ன அவ்வளவு கஷ்டம். தன்னுடைய பிள்ளைக்கு பால் புகட்ட முடியல, தன் பிள்ளையுடைய பசியை போக்குவதற்கு உணவு கொடுக்க முடியல, தன் பிள்ளையினுடைய நோய்க்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு கையில பணம் இல்லை. ஆனாலும் ஒரு படைப்பாளியை அவள் நேசித்தாள், ஜென்னி நேசித்தாள். பொறுமையா இருந்தா. இப்ப என் பொண்டாட்டி விடுவாளா? நான் வீட்டுக்கு எதுவுமே செய்யாம இப்படி ஊர் ஊரா Pattimandram பேசிக்கிட்டு சும்மா சுத்திட்டு அலைஞ்சோம்னா என்னை மதிப்பாளா? சிந்திச்சு பாருங்க. யார் வீட்லையும் இன்னைக்கு மதிக்க மாட்டாங்க. வருமானம் இல்லாத கணவனை யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனா ஜென்னி நேசித்தாள் இல்லையா? அவள் நேசித்ததன் விளைவுதான் த கேபிட்டல் மூலதனம் என்கிற அருமையான புத்தகம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் படைப்பாளிகளுக்கு படிப்பாளிகள் உறுதுணை புரிய உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தடுமாறுகையில ஊன்றுகோலாக, அவர்கள் தத்தளிக்கையில படகாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி இவர்கள் படகாக இருந்தார்கள், ஊன்றுகோலாக இருந்தார்கள், இவர்கள் அவர்களுடைய பெருமையெல்லாம் பேசினார்கள். அதனால் மட்டும் ஒரு இலக்கியம் வெற்றி பெறுமா என்றால் நிச்சயமாக வெற்றி பெறாது. சுவை இப்போ எவ்வளவுதான் பசியா இருந்தாலும் ஏராளமான உப்பை அள்ளி போட்டு சாம்பார் வச்சிருக்காங்க, இங்க நம்மளால சாப்பிட முடியுமாங்க? சிந்திச்சு பாருங்க. இல்ல உப்பே போடலைன்னா அப்பவும் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். காரத்தை அள்ளி கொட்டியிருக்கா, பசி ரொம்ப இருக்கு, சாப்பிட்ருவோமா நம்ம? முடியாது. அப்ப என்னதான் நமக்கு பசி இருந்தாலும் கூட, படிப்பதற்கு படிப்பாளி தயாராக இருந்தாலும் கூட, ஒரு படைப்பாளியினுடைய பெருமையை உலகம் முழுக்க எடுத்து சென்று ஓதுவதற்கு படிப்பாளிகள் தயாராக இருந்தாலும் கூட, ஒரு நல்ல படைப்பாளனால் மட்டும்தான் சாகா வரம் பெற்ற நல்ல இலக்கியங்களை கொடுக்க முடியும், காலத்தால் அழியாத நல்ல இலக்கியங்களை தர முடியும் என்கிற காரணத்தால் படிப்பாளிகள் இலக்கியங்கள் வெற்றி பெற துணையாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு ஒரு இலக்கியம் காலம் கடந்து வெற்றி பெறுவதற்காக இரவு பகல் பாராமல் கண்துஞ்சாமல் கடமையாற்றிய நல்ல படைப்பாளிகளால் மட்டும்தான் இலக்கியம் என்றைக்கும் காலத்தை வென்று நிற்கும். எனவே இலக்கியத்தினுடைய வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பவர்கள் படிப்பாளிகளை விட படைப்பாளிகளே, படைப்பாளிகளே, படைப்பாளிகளே என்ற தீர்ப்பை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகத்துக்கும், பொது நூலகத்துறையைச் சேர்ந்த பெருமக்களுக்கும், பதிப்பகத்தார்களுக்கும், கல்வித்துறையை சேர்ந்த பெருமக்களுக்கும், உண்மையிலே இந்த நிகழ்ச்சி எனக்கு கிடைக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த அற்புதமான எழுத்தாளர் தமிழ் தாத்தா உவேசா விருது பெற்ற எங்கள் அருமை ஐயா, என்னுடைய கண்ணில், என் கருத்தில், என் கைப்பிடி இதயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஐயா நாறும்பூநாதன் அவர்களுக்கும், நம்முடைய வட்டாட்சியர் பேரிடர் மேலாண்மை வட்டாட்சியராக இருக்கக்கூடிய அருமை ஐயா செல்வம் ஐயா அவர்களுக்கும், ஏன்னா சொல்லணும் இல்லையா, ஏன்னா ஒருத்தங்கள்கிட்ட எடுத்து சொல்லணும்ல, பூதத்தை நல்லா பேசுவாருன்னு சொல்லதுக்கு ஒரு இது ஒரு ஆள் வேணும்ல நமக்கு. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மாதிரி அருமையாக என்னை என்னுடைய பேச்சை கேட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மதித்து எனக்காக இந்த பட்டிமன்றத்தில் கடமையாற்ற வந்த இலக்கிய பெருமக்கள், மணி பாருங்க பத்து இருபத்தாறாவது ஆனாலும் கூட வீட்டை மறந்து ஒரு படைப்பாளி எப்படி தியாகம் பண்ணதானோ அதே மாதிரி வீட்டை மறந்து, மனைவி மக்களை மறந்து, தன் வீடு தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு இவை உண்டு தான் உண்டு என்று வாழாமல் இன்னைக்கு Pattimandram மட்டுமே நமக்கு உண்டு என்று கருதி இதுவரைக்கும் உட்கார்ந்து இந்த பட்டிமன்றத்தை கண்டு கேட்டு ரசித்த பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், எங்களுடைய வழக்கறிஞர் ஐயா மதார் மைதீன் அவர்லாம் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர். ஆனால் அவருடைய your honour அப்படின்னு சொன்னாலே அதுக்கு ஒரு தனி ஃபீஸ் உண்டு அவருக்கு. ஆனால் அப்படிப்பட்டவர் அவருடைய காலத்தை ஒதுக்கி வைத்துட்டு இன்னைக்கு அவர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ரொம்ப பெருமை. அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். எங்கள் ஐயா நாதஸ்வர வித்வான், அவர் பெரிய ஒரு கலை மாமணி. அம்மா கவனிமா, ஒரு முக்கியமான ஆட்களை அறிமுகப்படுத்தும் போது பார்த்து வச்சுக்கோ. ஐயா நம்முடைய எங்கள் அண்ணன் மணிகண்டன் ஒரு கலைமாமணி விருது பெற்றவர். அது மாதிரி எங்களுடைய அரிமா திருமலை முருகன் அண்ணன், இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. எங்களுடைய அருமை ஐயா ஆ சென்ட்ரல் எங்கள் சுப்பிரமணிய ஐயா அவர்கள், இன்னும் எல்லாரும் நிறைய உட்கார்ந்துருக்கீங்க. உங்கள் எல்லாருடைய ஒளிப்பதிவு செய்து இதை எல்லாத்துக்கும் கொண்டு போயிருக்கீங்கல்ல, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகள். ஆடியோ ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க, உண்மையிலே சொல்கிறேன். ஒரு ஆடியோ நல்லா இருந்தால் தான் நாங்கள் பேசுகிற பேச்சை அப்படி வெள்ளித்தட்டில் உருட்டி வைக்கப்பட்ட வெண்ணெய் உருண்டை மாதிரி அழகாக கொண்டு சேர்த்த பெருமை உங்களை சேரும். அதனால் ரெண்டு ஆடியோ நிறுவனத்துக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகள். எல்லாருக்கும் நன்றி. முன்னாடி இருக்கிறவங்க நிறைய பேர் பேர் எனக்கு தெரியாது, இருந்தாலும் உங்கள் பாதத்தில் நான் மாலையாக விழுந்து வணங்கி இவ்வளவு நேரம் வரை கண்டுகளித்த உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி இப்போதைக்கு கிடைத்த வாய்ப்பு எப்போதைக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.